ஐயோ அம்மா! ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாலும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. மாத்திரையும் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிறாங்க மாத்திரை.
பாக்கித்தம்மா, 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 பாக்கித்தம்மா,
ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க என் மாமியார். ஐயோ அப்பா! ஐயோ இருங்க.
ஏண்டி சந்தையில கூறு கட்டின காயா?
பாக்கித்தம்மா. இல்லைங்கம்மா.
இருடி, சந்தையில கூறு கட்டின காயா ஏழை விடுறாப்புல ஏழை விடுற.
பாத்து பாத்துமா, பாத்துமா, பாத்துமா.
ஏன்
அம்மா, நான் வர வழியில வந்துட்டு இருந்தம்மா, இந்த
அம்மா!
உக்காரு.
பொண்ணு அப்படியே உளுந்து கிடந்ததுமா, தூக்கிட்டு வந்தம்மா.
ஐயோ!
லாபதி என்ன
ஏங்கம்மா இந்த அல்சர்னால ஒரே இதாக நடக்கவும் முடியல, மயக்கமா வருது.
கடவுளே, நேர நேரத்துக்கு சாப்பிட வேணாமாடி?
சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன். காலையில் 8 மணிக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டு 10 இட்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கிறேம்மா, சாப்பிடணும்.
ஏண்டி நேர நேரத்துக்கு காலையில சாப்பிட்டுக்கிட்டோம்னா அந்த நோவு நமக்கு எதுக்கு வருது? நான் கேட்கறேன்.
பார்த்து உட்காருமா, பார்த்து உட்காருமா.
நீ எங்க போன போல கூட்டிட்டு வந்திருக்கிற?
நான் வந்துட்டு இருந்தம்மா உங்களை பார்க்கலான்னு.
ஆ சரி, உள்ளார வாங்க, உள்ளார வா.
அப்போ இந்த பொண்ணு பார்த்து வாம்மா, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா தங்கம், பார்த்து வாம்மா.
ஆமா பாத்துக்கோமா,
இருங்கம்மா இருங்க.
அதையும் எடுக்கணுமா? சரிம்மா, பார்த்து வா, பார்த்து வாம்மா, பார்த்து உட்காரு,
ம்.
உட்காரு.
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாலும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
இப்படி உட்காரு வா, உட்காரு வா.
உக்காரு, உக்காரு சாமி, உக்காரு.
என்ன உலகத்துல அநியாயம் மேல அநியாயம், இப்படி ஒரு அநியாயம் நடக்கூடாது அம்மா.
ஐயோ அம்மா!
கீழே உளுந்து கிடந்தாங்க பாக்கித்தம்மா.
கீழே விழுந்துட்டாளா?
ஆமாம்மா,
ஏண்டி நான் கேக்குறேன், இப்படி இருக்கிற யாராவது ஒருத்தர் கூட கூட்டு போகணுமா இல்லையா?
ஆமாங்கம்மா.
என் மாமியா வரவே மாட்டேங்கிறாங்க ஆஸ்பத்திரிக்கு வானாலும்.
இப்ப நீ ஆஸ்பத்திரி போயிட்டு தான் வரியா? ஏண்டி ஆஸ்பத்திரிக்கா இப்படி சிவி சிங்காரிச்சு போன?
காலையில டிஃபன் சாப்பிட்டேம்மா, 10 இட்லி சாப்பிட்டு போனேன்.
என்னத்தை சாப்பிட்டு தோலை இது என்னது?
காலையிலே 10 இட்லி சாப்பிட்டேன். பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லவும் காலையிலே 10 இட்லி சாப்பிட்டுட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வாரேன்.
காலையில 10 இட்லி தின்னியா?
ஆமாங்கம்மா.
சரி, மத்தியானம் இருடி, ஒரு நாளைக்கு எப்படித்தான் சாப்பிடுவோம்?
மத்தியானம்
உன்னோட சாப்பாட்டு வரமுறை என்ன?
நான் டெய்லியுமே காலையில 8 மணிக்கெல்லாம் போய் 10 இட்லி சாப்பிட்டுருவேன். பசி தாங்க மாட்டேன்.
10 இட்லி காலையில.
காலையிலே சாப்பிட்டுருவேன். 8 மணிக்கு போவேன், போய் சாப்பிட்டு வந்துடுவேன் டிஃபன் கடையில்.
மத்தியானத்துக்கு
மத்தியானம் 2 படி அரிசி போட்டிருக்கிறேன் குக்கர்ல வச்சு. ஏன் சிரிக்கிறீங்க?
2 படி அரிசி போட்டு நீ வர குடும்பமே சாப்பிடுவீங்களா?
நான் எனக்கு மட்டுமே பசி அந்த அளவுக்கு எடுக்கும் கவ கவன்னு.
இன்னைக்கு காலையில நமக்கு என்னவோ அப்படித்தான் நடக்குது. யாரு மூஞ்சில முழிச்சோமோ.
இப்ப பசிக்கு தானே கஷ்டப்படுறோம்.
ஐயோ பசிக்கு தான் கஷ்டப்படுறப்ப நான் இல்லைங்கள சாமி. இப்ப நீ காலையில வந்து 10 இட்லி திங்கிறேங்கிற, மத்தியானம்
ஆமா, 2 படி அரிசி குக்கர்ல ஊற வச்சிருக்கிறேன்.
உனக்கு மட்டுமா?
அப்புறமேலு எனக்கு மட்டும்தான், அவங்க தனியா என் மாமியார் தனியா ஆக்கிக்குவாங்க.
இப்ப ஆஸ்பத்திரிக்கு போலான்னு கிளம்புனேன்.
சரி, ஆஸ்பத்திரி நைட்டுக்கு என்ன சாப்பிடுவ?
சாப்பிட்டு போனேன். நைட்டு சப்பாத்தி 10 சப்பாத்தி, அது பூரி ஒரு 10, 15 சாப்பிடுவேன். அவ்வளோதான்.
ரெண்டு சேர்த்து 25.
ஆ, சாப்பிடுவேன்.
எந்த மாமியாருமே
அது என்னம்மா 1 கிலோ தான். இதுல 1 கிலோ, அதுல 1 கிலோ போட்டா.
ஆமா, மாவு ஒரு ஒரு கிலோ தான்.
ம்.
என்ன சொத்தெல்லாம் வித்துட்டு தான் போய் அவன், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்கம்மா?
அப்புறம் ராத்திரி 10 சப்பாத்தி 10 15 பூரி தின்னு அந்த குடும்பம் எப்படி விளங்கும்?
ஏம்மா வயித்துக்கு தானேம்மா சாப்பிடுறோம்.
எல்லாம் வயிற்றுக்கு தான் சாமி சாப்பிட்றோம். அதையும் வயிறு வாயை கட்டி 10 ரூபா சேர்த்து வச்சு ஒரு நிலம்பலம் வாங்கி ஒரு நகை நப்பு வாங்கி மிச்சம் பண்ணி வைப்பாங்க.
ம்.
வயிற்றுக்கு தான் வயிற்றுக்கு தான் வயிற்றுக்கு தான் சொல்லி எல்லாமே வயிற்றுலயே போட்டோம்னா அப்புறம் பொழப்பு தரப்புக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது.
ஏம்மா 10 இட்லி சாப்பிடுறது
ஆஹா, சாதாரண விஷயம் தான் இல்லம்மா, தப்பு.
சாதாரணமாவே சாப்பிடுறதுங்கம்மா. இந்த பாருங்க, இப்ப வேற வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
சாதாரணமா
மறுபடியும் பசிக்குதுன்னு போயிட்டு இப்ப வேற வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இட்லியா?
ஆ.
அப்ப நீங்க இது பார்க்கலையா?
ஏண்டி இரு வாரேன். காலையில 10 இட்லி, மத்தியானத்துக்கு 2 புடி அரிசி சாப்பாடு, ராத்திரிக்கு 10 சப்பாத்தி 15 பூரி.
ம். ஆமா. ம்.
இப்படி தின்னவங்களுக்கு எப்படி அல்சர் வருது?
அதுதாங்கம்மா தெரியல.
எல்லாம் கடையிலே தின்னுட்டியா வாங்கி வாங்கி?
நீங்க
இல்ல வீட்டுல திங்க மாட்டியா?
இல்லம்மா, இப்ப வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில கடையில சாப்பிட்டேன் போய்.
ஓ, இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறனால காலையில.
போய் ஆ.
ஓஹோ, இன்னைக்கு
போவேல சாப்பிட்டேங்கம்மா.
ஆஸ்பத்திரிக்கு போறனால இன்னைக்கு காலையில சாப்பிட்டேன்.
போவேல சாப்பிட்டேன். சரி.
நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, காலையிலேயே சாப்பிட்டுக்கிறாங்களா?
ம்.
காலையிலயும் சாப்பிட்டுக்கிறாங்க, மத்தியானமும் சாப்பிட்டுக்கிறாங்க, ராத்திரியும் சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால வயிறு ஃபுல்லா சாப்பிட்டா கடையிலேயே சாப்பிட்டாலும் அந்த அல்சர் வந்துடும்.
கடையிலே.
ஏன்னா வீட்டு சமையல் மாதிரி வராது இல்ல.
வராது. ஆமாங்க.
கஞ்ச கூட கரைச்சு குடிச்சாலும் அது வீட்டு சோறு ஆகி போயிடும்.
ஆமாங்க.
கடையிலேயே எந்த நேரமும் வாங்கி தின்னாலும் அப்படி ஆகி போயிடும். அதனால ஒரு சந்தேகத்துல கேட்டேன் இவள.
சரிங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் கடையில சாப்பிட்டியோ?
ஆமாங்கம்மா.
சரி, ஆஸ்பத்திரிக்கு போறோம், இது என்னடி முல்லைப்பூவெல்லாம் வச்சுக்கிட்டு போற?
அத ஏங்கம்மா கேக்குறீங்க?
பூவு எந்த பூவுமே மல்லிகை பூவா இருக்கட்டும் முல்லைப்பூவா இருக்கட்டும், ஆஸ்பத்திரிக்கு போகும்போது இப்படி போகக்கூடாது சாமி.
ஆ.
ஏன்னா அங்க ஆஸ்பத்திரிக்கு வரவங்க எல்லாருமே மன கஷ்டத்துலதான் வருவாங்க.
ஆமாங்க.
உடம்பு சரியாம ஏதோ ஒரு நோய் நொடியை பார்க்கத்தான் வருவாங்க.
ஆமாங்க.
அங்க போற இடத்துல இப்படி போனோம்னா எப்படி?
உங்களுக்கு தெரியாது அந்த விஷயம்.
அதான் தெரியல. ம்.
என்ன
முல்லைப்பூ வச்சுட்டு போனா முழுசா உடம்பு குணமாயிரும்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த பூவை வாங்குறதுக்கு நான் எத்தனை கடை போயிட்டு வந்துட்டேன் தெரியுங்களா? எல்லாம் மல்லிகை பூவாவே இருந்துச்சு.
இந்த கதவை சாத்தி விடு, இந்த கதவை சாத்தி விடு.
என்னங்கம்மா இது?
இன்னும் என்ன காத்து இருக்குதோ சாத்து. இரு வாரு, போடு விடு அப்படியே. முல்லைப்பூவை வச்சா முழுசா குணமாயிருமாமா? யாரு சொன்னா உனக்கு அப்படின்னு?
ஒரு பாட்டி சொல்லுச்சு, இந்த மாதிரி அல்சருக்கு ஆஸ்பத்திரிக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன். போவேல முல்லைப்பூ வாங்கி வச்சுட்டு போயா உடம்பு முழுசா குணமாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் மல்லிகைப்பூ வைக்க வச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு மறுபடியும் மறுபடியும் போற மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க.
மல்லிகைப்பூ வச்சுட்டு போனா மறுபடியும் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போகணுமாமா. முல்லைப்பூ வச்சுட்டு போனோம்னா முழுசா குணமாயிரும். அரளிப்பூ வச்சுட்டு போனோம்னா அதோட அழிஞ்சு போயிருவேன். அதையும் 4 முழம் வச்சுக்கோ. என்னடி ஏண்டி எவடி சொன்னவ உனக்கு அந்த நோட்டி எவ அந்த பாட்டி?
அங்க ஆஸ்பத்திரிக்கு போற வழியில போனேன்.
பூ விற்கிறவளா?
அப்ப இந்த பாக்கிட்டோம்.
அப்ப அவ பூவை விற்க எல்லாம் தான் சொல்லுவா. எப்படி பாத்துக்கோங்க, முல்லைப்பூ வச்சுட்டு போனா முழுசா குணமாயிருமாமா, மல்லிகைப்பூ வச்சுட்டு போனோம்னா மறுபடி மறுபடி போகணுமாமா. நான் என்னங்கிற அரளிப்பூ 2 முழத்தை வச்சுக்க அடியோட அழிஞ்சு போயிருங்கிறேன் நான். யாருக்கும் தொல்லை இல்லாம போயிருமில்லம்மா. என்ன உலகம் அநியாயத்தை. காலையில பாக்கியம்னு பேர் வச்சதும் போதும், என்னை பெத்தவ கூட தன்னை சொல்லியிருக்க மாட்டான் சாமி. இந்த சந்தையில சாயந்தரத்துக்கு, அதாவது நேரத்தை தவிர்த்து கொஞ்சம் நேரம் கழிச்சு போனோம்னா காய்கறி கூறு கட்டிச்சு ஏலம் விடுவாங்க பாரு. அந்த மாதிரி பாக்கியம், ஏ பாக்கியம், வந்தது போனது நின்னது ஓடுறது பறக்கிறது, வெந்தது வேவாதது வேலை போனது போவாதது எல்லாம்.
பாக்கியத்தம்மான்னா
வாய மூடு.
ஒரு வந்து கெத்து எங்களுக்கு.
கெத்து தான்.
நீங்க எல்லாமே வந்து அது தீர்மானம் பண்ணி வச்சிருவீங்களே.
நானும்
ஏன்னா இது மடம் இல்ல, மடம்.
பாக்கியத்தம்மா இருக்கும் போது எங்களுக்கு என்ன கவலை?
ஆமா, சத்திரம் மலை போல இருக்கிறது தான் சத்திரம், சாவடி, மடம்.
மலை போல இருக்கிறீங்க.
அந்த மடத்துல 1000 பேர் வருவாங்க. பேர் சொல்லக்கூடாது, யார் யார் வருவாங்கங்கிறது அவங்களுக்கு.
இப்ப 2, 3 நாளா போறேம்மா ஆஸ்பத்திரிக்கு.
ஆ ஆ
அது தூங்கி ஏந்திரிச்ச உடனே பல்லு விளக்கிட்டு உடனே கிளம்பிடுறேன்னா, அப்படியே அங்க போனா சரியான கும்பலா இருக்குது ஆஸ்பத்திரியில.
ஆ ஆ ஆஸ்பத்திரியில. ஆ
அதனால என்னடா இது இவ்வளோ நேரம் உட்கார வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ரெடி ஆகி போனேன்.
ஓஹோ, தூங்கி எந்திரிச்சு போனா லேட்டா அவங்க நேரம் கழிச்சு.
நான் என்ன அப்படியே போனோம்னா முடியெல்லாம் களைஞ்சிருக்குதா என்னமோ அங்க நிறைய பேர் எல்லாம் இருக்காங்களா, எல்லாம் பார்ப்பாங்க.
ஆமா, இப்ப சீவனால எந்த ஒரு குறையுமே இல்லை. ம்.
பார்த்துட்டு கொஞ்சம் ரிச்சானவங்களாட்டுக்குது, சரி சீக்கிரம் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு என்ன உடனே வாங்க நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இப்ப போனதுக்கு உங்களுக்கு இப்ப எப்படி பார்த்தாங்க?
ஒரு கஸ்டமர் உள்ள இருக்காங்க,
கஸ்டமர் இல்லம்மா, பேஷண்ட்.
பேச.
பேஷண்ட் உள்ள இருக்கிறாங்க, அடுத்தது நீங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அதனால எனக்கு சீக்கிரம் பார்த்துட்டாங்க. அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் ரெடி ஆகி போனேன். அப்படி இருந்தும் நான் போயிட்டு பார்த்துட்டு தான் வரையில சரி டிஃபன் வாங்க மறந்துட்டோமேன்னு சொல்லிவிட்டு அங்கனே கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன் 10 இட்லி. இந்த பாருங்க, காலையில சாப்பிட்டேன்.
ம்
இது வந்து மறுபடியும் இப்ப மணி 11 மணி இருக்காது
இருக்கும், 11 மணி இருக்கும். இது நீ சாப்பிடுறதுக்கா யாருக்குமா?
எனக்கு மட்டும்.
சரி சரி. அப்ப நேர நேரத்துக்கு சாப்பிடலையாட்டுக்குது, அதனால தாண்டி உனக்கு அல்சரு.
கம்மியா தாம்மா இருக்கும். இது என்ன கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டுருவேன் நானு.
உங்க குடும்பம் மம்மோடா போவ. எள்ளு தண்ணி எரிச்சு ஏண்டி என்னடி 21 ஈடு இட்லியுமே வாங்கிட்டு வந்திருக்கு.
ஏன்
எப்படி இப்படி தின்னு எப்படி உனக்கு அல்சர் நோய் வந்துச்சு?
ஏம்மா இதுவே கம்மி, குறைச்சிருக்கேன் நானு,
இதுவே குறைச்சிருக்குதியா?
குறைச்சிட்டேன் நானு.
கடவுளே, பேய் பிறவி எடுத்திருப்பாள் ஆட்டுக்குதுமா தின்னுருட்டி முண்டை. என்னம்மா ஒரு ஈடு இட்லி கடையில விற்கிற இட்லி மொத்தத்தையும் பொட்டணம் கட்டி வந்து இதை தின்னு உனக்கு எப்படி வந்துச்சு அல்சரு? நாசமா போவ நீ எல்லாம்.
ஏம்மா இதை சாப்பிட்டது இல்லாம மத்தியானம் சாப்பாடு வேற சாப்பிடுவேம்மா. பசி இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமே மறுபடியும் பசிக்கும். அதுக்குதான் அரிசி ஊற போட்டு வந்திருக்கேன் குக்கர்ல.
சாமி, இது ஏதோ வேற்று கிரக வாசியா இருக்குதுமா, ஒரு சந்தேகம் தான். ஏன்னா பூமியில ஜெனிச்சிருந்தா இப்படி எல்லாம் திங்க முடியாது. என்னம்மா அந்த மாதிரியா ஒரு கடவுளே கும்பப்படையிலுமா அங்க பாருங்க, சாமிக்கு கூட இப்படி படைக்க மாட்டாங்கம்மா.
ஓ, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், தயவு செய்து நீங்க எதுவும் கேட்டுறாதீங்க அமுட்டு கம்மின்னு சொல்லி.
ஐயோ, நான் கேட்டு இதுல என்ன மோச்சம் அடைய முடியாதும்மா, என்னால மோச்சம் பத்தாதா?
எனக்கு பத்தாது.
அப்போ பத்தாதுதான். எப்படி ஏண்டி உன் புருஷன் வரலங்கிற, உன் மாமியா வரல, எப்படி எப்பேற்பட்ட குடும்பமும் அடிமானமா ஆகுமா ஆகாதான்?
நான் எனக்கு ஒரு ஆள்.
கண்டிப்பா ஆகுங்க.
பொம்பளையா இருந்து ஆம்பளை இவ்வளவு சோறு தின்னா தாலியை வித்து தான் குடும்பத்தை பார்க்கணும்.
ஆமாங்க.
பொம்பளையே எப்படி சோறு தின்னா புருஷன் எதை விற்பான்?
என் புருஷன் அப்படியெல்லாம் கிடையாதும்மா. நான் அவர் வெளியூருக்கு போயிருக்காரு வேலைக்கு.
எப்படி? வேலைக்கு வரங்குள்ளேயும் உன் சொத்தெல்லாம் வரங்குள்ளையும்
அதனால காசு அனுப்பிச்சு விட்டுருவாரு. காசு அனுப்பிச்சு விடுவாரு அப்பப்ப.
அப்பப்ப காசு அனுப்பி விடுவாரு.
ஆ.
அனுப்பிவிட்ட காசு ஏதாவது சேமிச்சு வச்சிருக்கிறியா?
நீ நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? இதவே தான் கேட்பாரு.
ஏன்னா அதுதானே நடக்குது.
மத்தபடி சேர்த்து வச்சுக்கன்னுலாம் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாரு.
வந்தானா நீ எடுத்து கொடுத்தா பாரு, பொட்டணம் கட்டி வச்சிருக்க பாரு, சாம்பார் கவரு, சட்னி கவரு, இந்த இலை தின்னது என்ன இருக்கோ அதெல்லாம் ஒரு மூட்டை கட்டி வச்சுன்னா உன் புருஷன் வந்ததுக்கு அப்புறம் வெளிநாடு வந்ததுக்கு அப்புறம் எங்க நீ பணம்னா நீ அனுப்பிவிட்ட பணம்னா இதுதான் சொத்துன்னு காமி.
ம். சரி, இப்ப இந்த அல்சர் குணமாகறதுக்கு என்னன்னு சொல்லுங்க. இவங்க ஏதோ வழியில என்ன பார்க்கவும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. வேற யாரோ
நாலு இட்லி கிடைக்கும்னு கூட்டு வந்தியா? அந்த என்ன உன் பிறவியோ? ஏண்டி நான்
உங்களுக்கு வேணா நான் அப்புறம் வாங்கி தரேன். இதுல கேட்காதீங்க.
ஐயோ வேணாம்மா, என்ன 25 இட்லி இருக்குது ஏண்டி?
ஏம்மா 10 நிமிஷம் கூட ஆகாதும்மா இத சாப்பிட. இதுவே கம்மி தான்.
அப்புறம் இப்படி சாப்பிட்டு உனக்கு எப்படி வருது பீட? உனக்கு எப்படி வந்துச்சு அல்சரு? சாப்பிடாம ஏய் காலையில சாப்பிடாம மத்தியானம் சாப்பிடாம கலந்து நேர நேரத்துக்கு சோறு திங்காம இருந்தா தான் வரும்பாங்க.
ஆமாங்க.
நல்லா சொல்லு, நியாயத்தை பேசி நாகரிக திருமாங்கலியம் அழிஞ்சு போயிருவ.
ஆமா. ஆமாங்கம்மா. இல்லைங்கம்மா.
பூமியில நீ வாழணும். கொஞ்ச நாளைக்கு நீடிச்சிருக்கிறதா நியாயம்னா நியாயம் சொல்லு, இல்லைன்னா தேங்காய் உடைச்சா மூடி ரெண்டுன்னு பேசணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஆமா, பூமியில நீ வாழணும் கொஞ்ச நாளைக்காவது.
சரிங்கம்மா.
என்ன இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, காலையில சாப்பிடலன்னா மத்தியானம் சாப்பிடலன்னா நேர நேரத்துக்கு சாப்பிடலன்னா அல்சர் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. நான் கேள்விப்பட்டது அப்படித்தான்.
காலையில ஒரு ஈடு இட்லி, மத்தியானம் 2 பிடி அரிசி, ராத்திரிக்கு 10 சப்பாத்தி, 15 பூரி. எப்படி வந்துச்சு உனக்கு அல்சர்?
அதுதான் தெரியலம்மா.
ஆஸ்பத்திரியில விளக்க மாத்த கொண்டு உன்னை அடிக்கலையா?
நேர நேரத்துக்கு சாப்பிடுவீங்களான்னு கேட்டாங்க. அதெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அப்ப எப்படி கீழ உழுந்து கிடந்தாங்க? நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், ஆஸ்பத்திரிக்கு வெளியே இட்லி கடை வச்சிருக்காங்களா தர்ம சத்திரம் மாதிரி வச்சு?
ம். சொல்லுங்க. இல்ல, இல்ல. ஹோட்டல்ல வாங்குனது தான்.
அப்ப போன ஆஸ்பத்திரிக்கு போன உனக்கு மருந்தை கொடுக்காம பொட்டணத்தை கட்டி கொடுத்துருக்காங்களேம்மா.
ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்தேங்கம்மா. இத இப்ப நான் சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் நான் சாப்பாடு வைக்கணும். எனக்கு நேரம் ஆகுது. சக்குன்னு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
நான் என்ன வழி சொல்லணும்? எந்திரிச்சு போ, பொட்டணத்தை கட்டி தலையில வச்சுக்கிட்டு இந்த 2 பாக்கெட் பிச்சு வாயில ஊத்தி.
இல்ல, இந்த அல்சர் குணமாகறதுக்கு வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா?
வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு தெரியாதும்மா, உலகத்துக்கே தெரியாத ஒண்ணுதான்.
ம். நான் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டேன். நான்லாம் 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவ, இதுவே கம்மி. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடு சாப்பிடுவேனா, அப்ப சாயந்தரம் 4 மணி போல.
நான் என்னங்கிறேன்னா, காலையில இதெல்லாம் தின்னுட்டேன், இதுக்கப்புறம் ஒரே ஒரு வாசனை சொன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, இதெல்லாம் தின்னதுக்கு அப்புறம் ஏதாவது கிடைச்சுன்னா அதை தின்னேன், சரியாகுதான்னு பார்க்கலாம்.
அ அதெல்லாம் கிடைக்காது. பன்னு, டீ இதெல்லாம் வேணா சாப்பிடுவேன். ஹார்லிக்ஸு, பன்னு, தேங்காய் பன்னு இந்த மாரி ஐட்டம்லாம் சாப்பிடுவேன். அப்புறம் அதுக்கு இடையில தான் வடை, போண்டா, பஜ்ஜி அதுவும் சாப்பிட்டுக்குவேன்.
நைட்டு சாப்பிட்ற வரைக்கும் நமக்கு பசி தாங்க வேண்டாமா?
காலையில நான் என்னங்கிறேன்னாங்க, வீட்டை பூட்டிட்டு ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு எங்கேயாவது போயிடணும்னு நினைக்கிறேன். ஒரு கேமரா மட்டும் செட் பண்ணிட்டு எவ வந்து இந்த கதவை தட்டுறாங்கிறத நான் பார்க்கணும். என்ன அப்படியா? பாதி பரதேசி குளத்துல நான் உக்காந்துருந்தேன் அங்க பாருங்கம்மா. நல்லா காமிமா கொண்டு வந்து. உலக அழிவுக்கு இதெல்லாம் ஆரம்பம். ஒரு பொம்பளை குடும்பம் நடத்துற பொம்பளை 25 இட்லியை ஒரு நேரத்துல தின்னு போட்டு மத்தியானம் 2 படி அரிசி ஆமா, ராத்திரிக்கு 25 சப்பாத்தி பூரி. எப்படி விளங்கும் இந்த குடும்பம்?
என் மாமியார்ட்ட வந்து கொஞ்சம் என்ன நல்லா கவனிச்சு பாத்துக்க சொல்லி சொல்லுங்கம்மா.
கவனிச்சுக்குவா.
பாத்துக்க சொல்லுங்க.
உன்னைய சொல்லிட்டு வந்தா கற்கர் வாழ எடுத்து என் அதெல்லாம் புடிச்சு முடியெல்லாம் புடிச்சு அறுத்து கத்தையை கட்டி கொடுத்துருவா உன் மாமியா.
ஒரு பழம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மிக்சர் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்பப்ப ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தா தானே நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம உடம்ப பாத்துக்க முடியும்.
ஏண்டி உலகமே சாப்பாடு தான் உலகம்னு வாழ்றிய, என்ன என்னத்துக்கு உனக்கு பாலம் பாலு
பழமெல்லாம் சாப்பிடுறதுன்னு ஆசையா இருக்குது.
அவளா இருக்கும் உன்னை வச்சிருக்கிற. நானா தான் மூக்குல 2 பஞ்சை வச்சு வாயில துணியை கட்டி அணமுறிச்சு சாட்டியிருப்பேன் எப்பயோ போயிட்டு போச்சுன்ட்டு. என்னம்மா இது எப்படி விளங்கும்? மடிச்சு வைடி.
எங்க வீட்டுக்காரரு அங்க இருந்து வரும்போது நிறைய தீனி எல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
சரி சரி, ஆள் சேர்ந்துருக்குது பாரு, அடாக்கணும் தொடாக்கணும் 2 பேரும்.
வா போலாம்.
நீங்க இதுல கேட்காதீங்கம்மா, உங்களுக்கு நான் வேணா தனியா வாங்கி தரேன்.
நான் கேட்க மாட்டேன். ஆ, வா போலாம்.
தனியா வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போ.
அது பாக்கியத்தம்மா எனக்கு வாங்கி தருவாங்க. வா.
ஆமா வாங்கி தருவோம். கடவுளே. ஆனா சொல்லியிருக்கிறேன். அப்ப எப்படி சொன்னா உன்கிட்ட முல்லைப்பூ வச்சா முழுசும் குணமாவும், மல்லிகைப்பூ வச்சா மறுபடியும் மறுபடியும் போகணும்னு.
அது ஒரு பாட்டி எங்க பூ வித்துக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன அது சொல்றதை கேட்டுதான் நானும் வாங்கி வச்சுட்டு வந்தேன்.
அந்த பாட்டி என்கிட்ட காட்டுறியா? நானும் உடம்பு முடியலன்னா முல்லை பூ வச்சுட்டு வா.
ஆமா வச்சுக்கிட்டு போ. நந்தியோட்டம் பூவை வாங்கி 4 முளை வச்சின்னா கழுத்துல 2 குறவல வச்சுட்டு போ.
அது எதுக்குமா
நாசமா போறதுக்கு தான் வச்சுக்கிட்டு போ.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
அரளிப்பூன்னு சொன்னீங்க, அரளிப்பூன்னு சொன்னீங்கல்ல.
அரளிப்பூ வச்சுட்டு போனா அழிஞ்சு போயிடும். அப்புறம் முல்லைப்பூ முழுசு முழுசு ஏண்டி அதெல்லாம் அரளிப்பூ நந்தி வட்டாலும் சாமிக்கு சூடக்கூடியது.
ம்.
என்ன மல்லிகைப்பூ முல்லைப்பூ கூட பார்த்தீங்கன்னா யாருக்கும் தட்சிணாமூர்த்திக்கு ஏதோ சாமிக்கு வைப்பாங்க.
ஆ.
சாமி பேர் கூட மறந்து போச்சு. தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்கம்மா, தப்பா நினைச்சுக்காங்க மறந்துட்டு இருந்தானா.
எங்க வீட்டுக்காரரே என்ன செல்லமா முல்லைன்னு தான் கூப்பிடுவாரு.
உங்க வீட்டுக்கார பார்க்கணும்.
அவர் என்ன செல்லமா முல்லை முல்லைன்னு தான் கூப்பிடுவாரு.
வீட்டுக்காரையும் பாரு, உன் மாமியாவை காமி உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயோ, அவங்க தங்கமானவங்க. நான் தான் அவங்கள புரிஞ்சு நடந்துக்கல.
அதான் அதான்.
தங்கத்துலயும் தங்கம் அப்படி தெரியுங்களா? எனக்கு என்ன வேணும்?
ஏதாவது ஆசிரமத்துக்கு சொத்தை எழுதி வைக்கிறது பதிலா இங்க எழுதி வச்சுட்டாங்களாட்டுக்குது மாமியா. எப்படியும் ஒரு ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு போலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஏன் அங்க கொடுத்துக்கிட்டு இதுக்கே வச்சிடலாம்னு சொல்லி மொத்தத்துக்கு உண்டானது இங்க கொடுத்துட்டு போயிட்டாங்களாட்டுக்கு. வேற வழி இல்லை, அவ்வளவுதான். இந்நேரம் பாதி சொத்து கரையமாயிருக்கும். எப்படிமா எப்பேற்பட்ட ஊருக்கே படி அளக்கிற பகவானா இருந்தா கூட அந்த குடும்பம் பட்சத்துல போயிரும் பிடித்துன்னா.
வா போலாம்.
என் மாமியார் மாதிரியெல்லாம் இந்த உலகத்துல யாராலும் இருக்க முடியாது.
என்ன எப்படித்தான் இருக்கிறா அவ?
நல்லா தங்கம் தங்கமா பாத்துக்குவாங்க என்னைய.
எப்படி எப்படி பாப்பா?
என்ன ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. ஒரு தண்ணி எடுக்கிறேன்னு சொன்னா கூட நீ இரு சாமி நான் எடுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்னா சாமி, இப்ப ஊருக்குள்ள வந்து மருமக கட்டிட்டு வந்தா ஒரு பெருமை பித்துவாங்க யாரா இருந்தாலும். என் மருமக அப்படி, என் மருமக இப்படி, என் மருமக தங்கம் பாருங்க. ஒரு 2 மாசத்துக்கு, 3வது மாசத்துக்கு பாத்திரமெல்லாம் வெளியில வரும். எடுத்துக்கிட்டு ஓடும், ஆத்தா விட்டு போடும், அப்பன் விட்டு ஓடு, என்னத்தை கொண்டு வந்தேன்னு சண்டை வந்துடும். அந்த மாதிரி வந்ததுல 2 மாசத்துக்கு பெருமை பித்துவாங்க. அந்த மாதிரி ஒண்ணு ஆள்ல குறையா இருக்கணும், இல்லாட்டி அழகுல குறையா இருக்கணும், இல்லாட்டி படிப்புல குறையா இருக்கணும், இல்லாட்டி பேசுற பண்புல குறையா இருக்கணும், இல்லாட்டி நகனப்புல குறையா இருக்கணும். எல்லா பொருத்தமும் என்ன வானத்துல இருக்கிற நட்சத்திரத்துக்கு கூட ஒரு குறை சொல்லலாம், உனக்கு குறை சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அவ தங்கத்துல தாங்கி தானே ஆகணும்.
ஆமாங்கம்மா.
என்னையனா அவங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. எங்க வீட்டுக்காரரும் ஒரே பையன் தானே அவங்களுக்கு.
ஓஹோ.
அதனால நானும் அவங்கள வந்து ஒரு பெத்த தாய் மாதிரி பாத்துக்கிறேன்.
ஏன்னா இப்ப வீட்டுக்காரர் போனதுக்கு அப்புறம் அவங்க கூட தான் நம்ம பொழப்பு தலப்பு நடத்துறா.
ஆமாங்க.
அதனால அவங்க சொல்ற மாதிரி நான் நடந்துக்குவேன். நான் சொல்றதையும் அவங்க கேட்பாங்க.
சரி சரி, அந்த மாதிரி ஒத்து.
எங்க மாமா வர்ற வரைக்கும் நாங்க 2 பேரும் ஒத்துமையா தான் இருப்போம். ஒரு டீ குடிச்சா கூட என்னை விட்டுட்டு குடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நானும் அவங்கள விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். வீட்லயே இருப்பேன்.
இந்த காலையில எந்திரிச்சு பாத்ரூம்லாம் போவீங்களா சாமி?
ம்.
அப்ப தனியா போவீங்களா ஒன்னா போவீங்களா?
இது என்னம்மா பாத்ரூம் தனித்தனியா தானே போக முடியும்.
சரி சரி, ஒரு சந்தேகம் தான். எல்லாத்துலயும் ஒத்துமையா இருக்கிறவங்க அப்படி இருக்கணும்ல.
ஆமாங்க.
மாமனார் இருக்காரா?
அவர் இல்ல.
அப்ப ஒத்துமையா தான் இருந்தாகணும்.
ம். போதும்.
மாமனார் இல்லைன்னா அப்புறம் நீ உங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருக்கிறீங்களா, அப்ப நீங்க 2 பேரும் ஒத்துமையா தான் வாழ்ந்தாகணும்.
ம்.
அவர் இல்ல. அவர் கோவிச்சுட்டு போயிட்டாரு. இவங்க கூட வாழ மாட்டேன்ட்டு. அதனால இப்படி தங்கமானவங்கள ஒருத்தர விட்டுட்டு அவர் போயிட்டதை நினைச்சுதான் எனக்கு வருத்தமா இருக்குது.
சரி சரி.
என்ன ஒரு இப்படி இருக்கிறவங்கள விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு.
நல்ல ஃபீலிங்.
ம்.
அப்ப நீ ஒரு கோயிலுக்கு ஒருத்தர் போய் சாமிக்கு விளக்கு கிழக்கு போட்டு ஒரு கோயிலுக்கு வேண்டுதல் வச்சு ஒரு அழகு கிழகு குத்தி மாமனார் வந்து மாமியா கூட சேரணும்னு வேண்டிக்க வேண்டியதானே?
ம்.
நான் இந்த இப்ப நான் வேண்டுதல் இருக்குதுமா.
என்ன வேண்டுதல்?
பலாப்பழம் குத்தலான்னு இருக்கிறேன் பெருசா.
எங்க?
வேல்ல தான். எலுமிச்சை பழமெல்லாம் குத்துனோம்னா அது சரியா இதாக மாட்டேங்குதுமா. அது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான்.
வேண்டுதலுக்கும் திங்கிற பொருள் தான் கொத்துவீங்களா?
ஆமா.
ஆண்டவனே!
நம்ம மேல ஒரு நம்ம நினைச்சது உடனே நிறைவேறணும்னா பெரிய பலாப்பழத்தை எடுத்து குத்திரணும். சின்ன பழமா தானே இருக்கு எலுமிச்சம்பழம். அதனால கொஞ்சம் பொறுமையா தான் அது இதாகும்.
சரி, சரி. வேலு கோணங்கிருச்சுன்னா.
ஏன்னா எலுமிச்சம்பழத்தை தின்னோம்னா புளிக்கும் இல்லம்மா, பலாப்பழத்தை தின்னோம்னா நல்லா இனிக்கும் இல்ல.
ஆமா, ஆமா. ம்.
அதுவும் கரெக்ட் தான்.
உலகத்துல உங்க வீட்டுல எல்லாம் மாமால நீங்க எல்லாம் போவ.
ஏங்க உங்ககிட்ட வந்தா ஒரு இது சரியா
என்ன நோங்கம்மா, என்ன நீ கோயிலுக்கு போய் பலாப்பழத்தை குத்தி பாத்துருக்கிறியா?
நான் பார்த்ததுல
தின்னுருட்டி முண்டா, அதுலயும் கோயிலையும் போய் தீனியா?
ஏம்மா வேல்ல குத்துனோம்னா ஏதோ அந்த நேரத்துல பசிச்சவங்க ஒரு
உன் மாமியா மண்டையில போய் குத்து.
பலாப்பழம் வந்து உடனே வெட்டி சாப்பிடக்கூடாதுமா. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. யாரோ பசிக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஓஹோ, அதனால கோயிலுக்கு குத்து.
அது சாப்பிட்டு முடிக்கிறவங்க எத்தனை பேர் கோயிலுக்கு வராங்க. அந்த பழம் தீர்ந்து முடிஞ்ச உடனே நம்ம பிரச்சனையெல்லாம் தீந்துரும். இது தெரியாதா உங்களுக்கு? நான் யாருக்கிட்டையும் இந்த ரகசியத்தை சொன்னதில்லை, உங்ககிட்ட தான் சொல்றேன்.
இல்லம்மா.
நீங்க போய் உடனே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிடாதீங்க.
பெரிய பழமா இருக்கணும்.
ஐயோ, இது எல்லாம் சொல்ல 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 முடியாத விஷயம்தான்.
நேரம் எப்படி தேடி வருதுன்னு பாருங்க. நம்ம செவனேன்னு இருந்தாலும் இப்படிதாம்மா. 7:30 தானே சார்? 7:30 இல்லை, இது 3 7:30 22:30 மொத்தம். சரி, போய் சாப்பிட்டு கிளம்புங்க போங்க.
நீங்க பாருங்க, இங்க கூட்டிட்டு வந்தா நல்லா போயிடும்னு சொல்லி நான் மயங்கி கிடந்தவன் அங்கேயேவாவது கிடந்திருப்பேன்.
ஐயோ பாக்கி, ஐயோ இரு.
யாரோ ஒரு
அப்படி விட்டுட்டு வர முடியுமாமா? பாக்கித்தம்மா வீட்டுக்கு போனா எந்த பிரச்சனையும் சரியாயிரும் தெரியுமா உனக்கு? நாங்க எத்தனை பிரச்சனையும் அவங்க நீதிபதியாட்டம் சரி பண்ணியிருக்காங்க தெரியுமா?
எங்க சரியாகுங்கிறீங்க சொல்றீங்க. அப்புறம் என் மேல இவ்வளவு கோவப்படுறாங்க.
அவங்க சொல்றது நல்லதுக்கு தான், நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும்? உனக்கு பல்லு விளக்கி முத்தம் கொடுத்து விடணுமா உனக்கு?
அப்படி இல்ல, என்னமோ நீங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவீங்களாமே, அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுனா
ஆமா, நல்லா இரு சாமி, உனக்கு அல்சர் சீக்கிரம் குணமாயி
நிறைய சாப்பிடணும்னு சொல்லி வேண்டுங்க.
அதுக்கு
பசி எடுக்குது அடிக்கடி. இந்த இதை சாப்பிட்ட கொஞ்சம் ஒரு மணி நேரம் தான், மறுபடியும் போய் மத்தியானத்துக்கு சாப்பாடு செய்யறேன்னா அதுவும் சாப்பிட்டு உடனே பசிக்குது. 2 படி அரிசி தானே, ரொம்பவும் இல்லை.
உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு நான் தனியா வந்து அடிதான் வாங்குவேன்.
திருமாங்கல்யம் திருமாங்கல்யம் உன்னை கையெடுத்து கும்பிட்றேன். ஏதாவது கோயில்ல போய் இல்லை சொல்ற சரி, அப்புறம் என்ன கையெடுத்து தான் கும்பிட முடியும்.
அப்படி சொல்லாதீங்கம்மா.
காலை அப்படி தொட்டா கும்பிட முடியும். கையெடுத்து கும்பிட்றேன்.
சரிங்க
நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்கேயாவது கோயில்ல கொண்டு போய் நேர்ந்து கூட விட்டுட்டு வந்துருங்க.
சரிங்கம்மா.
ஏன்னா அவளையும் கொண்டு போய் விட்டு வந்துருங்க.
ஐயோ, உங்க மாமியாருக்கு பதில் சொல்ல முடியாது.
ஏன்னா கோயில்னா அன்னதானம் வடிச்சு வடிச்சு போடுவாங்க.
ஆமாங்கம்மா,
இது எப்பேற்பட்ட ஹோட்டல் கடைக்காரனுக்கே சலிச்சு போயிட முடியும். ஏண்டி அவங்க அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கூட 2 இட்லி பிள்ளைங்களுக்கு வாங்கலாம்னு போய் நிப்பாங்க.
ஆமாங்க.
இவ்வளவு மாதிரி சுகர் பேஷண்ட் அல்சர் பேஷண்ட் 2 பேரும் 2 இட்லி வாங்கலாம்னு போய் நிப்பாங்க. மொத்தம் ஒரே இட்லி இவ கட்டிட்டு வந்தா அங்கேயும் தான் 4 பேர்த்து பாவத்தை வாங்குறீங்க. நீங்களா நல்லா இருப்பீங்களா? விளங்குவீங்களா?
அப்படி சொல்லாதீங்கம்மா.
என்னையால அவங்களுக்கு லாபம் தானே, நீங்களே பாருங்க.
பின்ன ஆ
என்னையால அவங்களுக்கு இதோட 2 டைம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ அப்படி சொல்லு.
இந்த இப்ப நைட்டு வேற சப்பாத்தி பூரி.
எனக்கு இல்லை, எனக்கு வந்து இங்க உதவுடுங்கிறது உறுதியாயிரும். நீ வா கிளம்பலாம்.
இருமா பேசி முடிச்சு விட்டு போலாம்.
என்ன என்னடி முடிக்கிற?
என்னத்த முடிக்கிறது?
எதிரி போடி, நான் வேலை இருக்கு.
ஆ, அவங்க எங்க கிளம்புறாங்க போலக்குது.
எந்திரி எந்திரி, சும்மா கட்டி தலை வச்சுக்க வச்சு ஓடு, எந்திரிப்பா.
சரி, எங்க மாமியா ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வரேன், அவங்க கிட்டயும் சொல்லுங்க.
சாத்துறாங்களா? எங்கெல்லாம் கூட்டிட்டு வராத. என்னன்னு சொல்லணும்?
பார்த்து பத்திரமா பாத்துக்கங்க, ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறேன். வெளியெல்லாம் விடாம வீட்லயே சமைச்சு போட்டு சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்க சொல்லி சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சம் கேட்பாங்க.
சரி சரி
வரங்க பாக்கித்தம்மா.
போவீங்க. இந்த சாம்பார்லாம் ஆறுதும்பா.
இருங்க
ஐயோ என்னாச்சு? ஐயோ புள்ளைக்கு என்னமோ ஆச்சுங்க.
இருங்க இருங்க
இரு இரு.
இருங்க இருங்க, சாம்பார் எடுங்க.
அது ஐயோ அது வேற எடுக்கணுமா என்ன?
இல்லைன்னா சாம்பார் இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். வெறும் இட்லியவா திங்க முடியும்?
ஆமா ஆமா,
நாங்க வர்றோம்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா.
வரங்க பாக்கித்தம்மா.
ரெண்டு அம்மாவும் போங்க அப்படியே பள்ளத்துக்கு. என்ன கடவுளே, ஒரு பொம்பளைங்க பொண்ணா பிறந்தவளுங்க பூமாதேவிக்கு கூட பொறுக்காதுமா, பூமாதேவிக்கே பொறுக்காது. எம்பிட்டு இட்லிமா காலையில 25 இட்லி சாப்பிட்டு 2 படி அரிசி மத்தியானம் சாப்பிட்டு நைட்டுக்கு 25 சப்பாத்தி பூரி தின்னு ஒரு பொம்பளைக்கு அல்சர் வந்த உலகத்துல ஒரு ஒருத்தியை தான் நான் பார்த்திருக்கிறேன். கடவுளே.